நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக அண்மையிலே ஒரு விவகாரம் இடம்பெற்று வந்தது. தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், அதே போல ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இடையிலான சந்திப்பு தொடர்பிலே ஒரு நண்பர் இன்று காலை பேசினார், செந்தூரன். இந்த சந்திப்பிலே சரியா பிள்ளையா, இந்த சந்திப்பு சரியா பிள்ளையா, இதுல என்ன சந்திக்கிறதுல என்ன தவறு இருக்கு என்ற கேள்வியை என்னிட்ட கேட்டார். இதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா ஒரு காணொலியில் என்று கேட்டார். அதற்காக இந்த காணொலியை நாங்கள் வருகிறோம். அடிப்படையில் நண்பர்களே, ஒரு கொள்கை அரசியலை பொறுத்தவரையில் ஒரு கொள்கை ஒன்று இருக்கிறது. கொள்கை, அந்த கொள்கையின் பாதையில் தான் அனைவரும் பயணிக்க முடியும். உண்மையிலேயே எஸ்எல்பிபி என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படக்கூடிய கட்சி, அவர்கள் பெருமளவிலும் அவர்கள் சிங்கள தேசபக்தியை பேசுவார்கள். அவர்களிடம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க ஆடையில கூட வேட்டியும் இலங்கைக்குரிய ஷர்ட் உள்ளிட்ட இலங்கைக்குரிய ஆடையைத்தான் போடுவார்கள். ஆடையில கூட அவர்கள் இலங்கைக்குரிய தேசிய பக்தியை பற்றி பேசுவார்கள். அதிகமாக அவர்கள் சார்ந்த அவர்களோடு சார்பானவர்களை தான் கொள்கையோடு சேர்ந்தவர்கள் சொல்லி சேர்த்து கொண்டு திரிவார்கள். அதே போல ஐக்கிய தேசிய கட்சியை எடுத்துக்கொண்டால் ஐக்கிய தேசிய கட்சியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மேற்குலகவாதம். அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஆடையிலேயே தெரியும் ஐக்கிய தேசிய கட்சி. அவர்கள் பெருமளவில் அந்த லிபரல் கொள்கையை கொண்டிருப்பார்கள். கோட் சூட் அணிந்திருப்பார்கள். வேட்டியை பெருமளவு அந்த கட்சியில வேட்டியில வேட்டியை கட்டுறது குறைவு. அவர்கள் அந்த லிபரல் கூடிய மேற்குலக கொள்கை அடிப்பு ஆடையில தான் போடுவார்கள். அப்ப தென்னிலங்கையில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா கொள்கை இல்லை, அது வேற விஷயம். அவர்கள் கொள்கை என்று சொல்வார்கள், ஆனால் கொள்கைக்கு மாறான விடயங்களை செய்வார்கள் தங்கள் லாபங்களுக்காக. ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்பவர் பிறகு எஸ்எல்பிபியோட வருவார், எஸ்எல்பிபியோட இருப்பவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு போறது, அதெல்லாம் வளமையான விவகாரம். ஆனால் கட்சி கொள்கை என்று வைத்திருப்பார்கள். ஆனால் இலங்கை தீவிலே தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற போது தூய தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுவது அரசாங்கத்திற்கு எதிராக இருப்பது. இதுதான் தமிழ் தேசியம். அரசாங்கத்திற்கு எதிராக இருப்பது, ஆளுங்கட்சியோடு ஒட்டாது இருப்பது, மக்களுடைய சுயநிர்ணய உரிமைகளை பேசுவதுதான் தமிழ் தேசியம். அப்ப காலாதி காலமா பாத்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்துல ஜி ஜி பொன்னம்பலம் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துல அஹ் மூதாதையர்கள், பாட்டனார் போன்றவர்கள் அவர்கள் எல்லாம் அரசாங்கத்தோடு இருந்திருக்கிறார்கள். அதே போல அஹ் ஆரம்ப காலத்துல செல்வநாயகம் உள்ளிட்டவர்களும் ரெட்டி சேனநாயக்க காலத்திலெல்லாம் அவர்கள் ஒன்று ஒன்றாக இருந்ததாக வரலாறு பேசுகிறது, ஒரு விஷயம். ஆனால் மிக அண்மை கால பகுதியிலே இப்ப சந்திரிகா, அதே போல மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி, அதே போல மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி, இப்படியான ஆட்சிகளிலே அரசாங்கத்தோடு சாராதிருப்பது என்ற கொள்கையோடு தான் தமிழ் தேசியம் பயணிக்கிறது. அரசாங்கத்தோடு அரசாங்கம் செய்கின்ற நல்ல விடயங்களோ கெட்ட விடயங்களோ அரசாங்கத்தோடு சேர்ந்தால் ஒரு கெட்ட நாமம் அதிகமாக பதிக்கப்படுவது வழமையான விடயம். அதுவும் அரசியலிலே பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலிலே இலங்கை தமிழரசு கட்சி மீது கடுமையாக சீரடிப்பது சில கயேந்திரகுமார் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அவர்கள் எப்பொழுதுமே விட்டுக் கொடுப்பை செய்ய மாட்டார்கள். அவர்கள் வெறும் அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிப்பது அவர்களுடைய கொள்கை அல்ல. அவர்கள் எப்பொழுதுமே அரசாங்கத்தோடு சேர்வதை அதிகமாக விமர்சித்திருக்கிறார்கள். அப்ப அதே நேரம் அரசாங்கத்தோடு சேர்ந்த கட்சிகளை சார்ந்தவர்களையும் கட்சிகளையும் அவர்கள் புறந்தள்ளிதான் பயணித்து வந்திருக்கிறார்கள், இலங்கை தமிழரசு கட்சியும் உட்பட. அப்ப நீண்ட காலமாக தமிழ் தேசியம் என்பது எங்களுடைய அபிலாஷைகளை பேசுவதும் அரசாங்கத்தோடு சாராதிருப்பதும். உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா அரசாங்கத்திலிருந்து இப்ப தமிழரசு கட்சியிலிருந்து அரசாங்கத்தோடு சேர்ந்த வியாழேந்திரன் பாத்தீங்கன்னா அவர் தமிழ் தேசிய அரசியல்வாதி அல்ல. அரசாங்கத்தோடு இருந்து விலத்தி ஆஹ் கோட்டாபய உள்ளிட்டவர்களுக்கு ஆதரவு வழங்கியதிலிருந்து அவர்கள் தமிழ் தேசியவாதிகளாக அல்லாமல் போய்விட்டார்கள். அதே போல இப்ப ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் கடந்த காலங்களிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மஹிந்தவோடு கும்மாளம் அடித்தவர். பின்னாட்களிலே இலங்கை தமிழரசு கட்சி அவருக்கு ஆதரவு பெருகி வருவதைக் கண்டு உள்ளிழுத்துக் கொண்டது. அவர் இங்கே வந்த பிறகும் அவர் தூய தமிழ் தேசியவாதி ஆகிவிட்டார். மக்கள் அவர்கள் எங்கேயும் இருக்கலாம், ஆரோடையும் சேரலாம். ஆனால் இந்த கட்சிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய கட்சிகளில் இருப்பவர்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சரிதான் நண்பர்களே, கொள்கைப்படி அப்படி பார்த்தால் தமிழ் தேசிய கொள்கைப்படி இருந்தால் நாங்கள் எங்களை ஆள்றதுக்கும் தமிழ் தேசிய கொள்கைப்படி தான் ஆள முடியும். நாங்கள் தமிழ் தேசியவாதிகளாக எங்களுடைய அரசு தமிழ் தேசிய அரசாக உள்ளூராட்சி மன்றங்களில் அமைய வேண்டுமாக இருந்தால் அது தூய தமிழ் தேசிய அரசாக இருக்க வேண்டும். அதற்கு முற்றுமுழுதாக தமிழ் தேசியவாதிகளின் பக்கச்சார்போடு அல்லாவிட்டால் ஆதரவோடு ஆட்சிக்கு வர வேண்டும். இதுதான் இதுல விடயம். தமிழ் தமிழ் தேசியத்தை பேசுகின்ற தரப்பு என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்ப மூன்று தரப்பாயிடும். முதல் ஒரு காலத்தில் நாங்களாம் தனிக்காட்டு ராஜா, தாங்கள் சொல்வதுதான் விடயம். அதே போல இன்னொரு விடயம் நண்பர்களே, இப்ப இந்த விவகாரங்கள் அதிகமாக வெளியே வருதுன்னு சொன்ன நண்பர்களே, அப்ப தமிழரசு கட்சி தான் தனி டீம், அவர்கள் தான் பெரிய ஒரு பலமாக இருந்தார்கள் சம்பந்தன் இருக்கும் வரை. அவர்கள் சொல்வதுதான் ஊடகங்களிலே வரும், ஏனையவர்கள் சொல்வது பெருமளவில் ஊடகத்தில் வராது. பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் விடுவோமே, செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லக்கூடியவர் புளொட் சித்தார்த்தனோ சம்பந்தனின் குரலோடும் ஆளுமையோடும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அந்த அளவு ஆளுமை இல்லாதவர்களாக தான் இருக்கிறார். அப்ப அவர்கள் இருக்கும் வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற நாமத்திலே சம்பந்தன் உள்ளிட்டவர்கள் சொல்வதுதான் பெரிய விடயமாக இருந்தது. அவர்களுக்கு ஊடக பலமும் இருந்தது. உதாரணமாக வடக்கே பொறுத்தவரை உதயன் பத்திரிகை இருந்தது. அப்ப இப்பொழுது சி வி கே சிவஞானம் பேசுகிறார். கடந்த காலங்களில் நாங்கள் ஊடகங்களை பணியாற்றும் போது அறிந்த விடயம், கடந்த மாநகர சபை உள்ளாட்சி மன்றங்களை ஆதரவு டக்ளஸிடம் தொலைபேசி மூலமாக சம்பந்தன் மாவை உள்ளிட்டவர்கள் கேட்டார்கள். நான் ஏற்கனவே கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறேன். அப்பொழுது இந்த விவகாரங்கள் பெருமளவிலே பேசப்படவில்லை. காரணம் ஊடகப்பலம் இல்லை.
அதே நேரம் கயேந்திரகுமார் அணியினர் சொல்லும் போது அவர்களுக்கான பார்லமெண்ட் உறுப்பினர் அங்கத்துவமும் இல்லை. அப்ப சுமந்திரன் லேசா தட்டி கழிச்சார், அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் சொல்லி. அப்பொழுதும் டக்ளஸோடு பேசினார்கள், ஆதரவு கேட்டார்கள், ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் இப்பொழுது அப்பொழுதும் அவருடைய தமிழ் தேசிய கொள்கையில் இல்லை. இது கடந்த காலங்களில் அறிந்த விடயம். ஆனால் பெருமளவும் தமிழ் மக்களுக்கு தெரியாது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இப்பொழுது கடந்த காலங்களில் செய்ததைத்தான் சி வி கே சிவஞானம் உள்ளிட்டவர்களும் செய்தார்கள். கடந்த காலங்களிலே மாவை திரு சம்பந்தன் அவர்கள் தொலைபேசி மூலம் ஆதரவு கேட்டு ஆட்சி அமைத்தார்கள். இந்த முறை நேரடியாக சி வி கே சிவஞானம் மரியாதை நிமித்தமாக போயிருக்கிறார். இவ்வளவு விஷயம். அப்ப நாங்கள் உதாரணமா பார்த்தோம்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் சொல்கிறது மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை திருடர்கள் என்று பேசினார்கள். திருடர்களோடு நாங்கள் இணைய மாட்டோம் ஆட்சி அமைப்பதற்கு. அதுதான் இன்று வரை இழுபறியாக இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் அதிக ஆசனங்களை பெற்றதோ என்பிபி அங்கு ஆட்சி அமைத்திருக்கிறது. பெரும்பான்மை பெறாத சபைகளிலே அவர்கள் பகிரங்கமாக அறிவித்து விட்டார்கள், நாங்கள் எங்களது கொள்கை என்பது நாங்கள் திருட்டை நேசிக்காதவர்கள், திருடர்களோடு இணைய மாட்டோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் ஐக்கிய மக்கள் சக்தியிடமோ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிடமோ அல்லாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியிடமோ அவர்கள் ஆதரவை பெறவில்லை. சரிதானே? இதுதான் அடிப்படையான விடயம். அவருடைய கொள்கை இடதுசாரிய கொள்கை என்று பேசுகிறார்கள். அவர்கள் செய்கின்ற சரிபிழைகள் இருக்கின்றன, அது ஒரு வேறு விடயம். நாங்கள் இந்த அடிப்படையில பார்க்கக்குள்ள அவர்கள் தனியாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் கடந்த காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி திருவாளர் சம்பந்தன், மாவை உள்ளிட்டவர்களோடு தமிழ் தேசியவாதிகளாக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் கடந்த காலங்களிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அடித்தது உடைத்தது என்று சொல்லி பேசினோம், பத்திரிகைகளில் எழுதினோம், விளம்பரம் போட்டோம், தேர்தலிலே வென்றோம். இலங்கை தமிழரசு கட்சி டக்ளஸ் தேவானந்தாவை ஒரு ஒட்டுக்குழுவாக இல்லாவிட்டால் மாற்று தரப்பினராகத்தான் பார்த்தார்கள். கிட்ட இப்ப உண்மையில பார்த்தோம்னு சொன்னா இந்த காணொலிகள் வைரலாகி வருது. டக்ளஸ் தேவானந்தா நிகழ்வுல நிற்கிறார் அவர் அமைச்சராக. அவருக்கு கிட்ட போய் நிற்க கூட சிவஞானமோ சுமந்திரனோ தயங்குகிறார்கள். என்னால் ஒரு கொள்கை பற்றான். அப்படி இருந்தவர்கள் ஆட்சியிலே கதிரைகளுக்காக திரு டக்ளஸ் அவர்களை நாடுவது என்பது ஒரு கொள்கையற்ற விடயம். ஒன்று, நாங்கள் தலை போக போறோம்ல, தலை போக போறோம்ல, குடும்ப சொத்தெல்லாம் போக போறோம்ல, ஆதரவு எங்களுக்கு பெரும்பான்மை கிடக்கலையா, ஒதுங்கி கொண்டு போங்க. என்பிபியோ யாரோ ஒரு மோசமானவர்களோ ஆட்சிக்கு வரட்டும். ஆட்சிக்கு வருவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப உதாரணமாக யாழ் மாநகர சபையில பத்து உறுப்பினர் என்பிபிக்கு இருக்கு. இவங்க என்னதான் என்பிபி வளரலன்னு சொன்னா என்பிபி வளர்ந்துருக்கு. என்பிபிக்கு முதல் உறுப்பினர்களே வடக்குல இல்லை.
என்பிபிக்கு உறுப்பினர்களே இல்லை, பத்து உறுப்பினர் இருக்கிறாங்க. அங்கால தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கு, விளங்குதானே? அதே போல இதர கட்சிகளும் இருக்கு. அவர்கள் வேண்டாம் என்பிபி ஆட்சிக்கு வராங்களோ வந்து அவங்களோட பிரச்சனை. ஏன்னு சொன்னால் நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் வெறுமனே தமிழ் தேசிய கொள்கை அல்லாதவர்களோடு ஆட்சி அமைத்தால் அவர்கள் சொல்கின்ற நிபந்தனைகளுக்கு உடன்பட நேரிடும். உதாரணமாக ஒரு திட்டம் வருகின்ற போது நீங்கள் ஆதரவு இதை இதை பாஸ் பண்ண வேணும் என்று சொல்லி நீங்கள் அவர்கள் ஏனைய தரப்பினர் சொல்லும் போது அதுக்கு தமிழரசு கட்சி கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஆனா கடந்த காலங்கள்ல தமிழ் மக்களுக்கு எதிராக ஃபைவ் ஜி ஸ்மார்ட் லேம்ப் யாழ்ப்பாணத்துல வந்தது, யாழ் மாநகர சபையில. அதனை கொண்டு வந்தவர் கொமிஷனுக்காக ஆனால் என்று சொல்லி மக்கள் பேசுகிறார்கள். ஃபைவ் ஜி அலைக்கற்றை அந்த ஸ்மார்ட் லேம்ப்ஸை கொண்டு வந்ததே தமிழரசு கட்சியின இமானுவேல் ஆனல் தான். அது வேற விஷயம். மக்களுக்கு உவப்பற்ற அந்த விடயத்தை கொண்டு வந்தார், அது வேற விஷயம். கொமிஷனுக்காக கொண்டு வந்ததாக மக்கள் பல பரவலாக விமர்சித்தார்கள். அந்த காலப்பகுதியில் நாங்கள் தேசிய ஊடகத்தில் பணியாற்றும் போது அந்த அந்த அலைக்கற்றைக்கு அந்த ஸ்மார்ட் லேம்ப்ஸுக்கு எதிராக செய்திகளை வெளியிட்டு மக்களை விழி விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். அது ஒரு விடயம். ஆனால் பாருங்கள் நண்பர்களே, தமிழ் தேசியம் அல்லாதவர்களோடு ஆட்சி அமைப்பது என்பது மிக பொருத்தமற்ற விடயம். மக்கள் வழங்கியது ஆணை தமிழ் தேசியத்திற்காக. மக்கள் தனிப்பெரும்பான்மை இந்த முறை வழங்கவில்லை. இந்த முறை மக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா வட்டார முறைமையில பாத்தீங்கன்னு சொன்னா வட்டார முறைமையில கட்சியை விட சில வேளைகள்ல கட்சியை விட ஆஹ் நல்ல நபர்கள்ட்ட ஆதிக்கமும் இருக்கும். பரவலாக பேசினாலும் தமிழரசு கட்சி பல இடங்கள்ல நல்ல நல்லா கொஞ்சம் ஓப்பான ஆக்களை போடவில்லை என்று சொல்லி இது இருக்கு. கட்சியில அஹ் கட்சியோடு கட்சிக்காக காசு கொடுத்தவர்கள், கட்சி கட்சியில அதிகாரத்தோடு கட்சி தலைவர்கள் மிரட்டியும் எலெக்ஷன்ல கேட்டாக்கள் இருக்காங்க. மக்கள் நல்லவர்களுக்கு வாக்களித்தார்கள். இந்த முறை அஹ் நூற்றி ஒரு ஆசனம் அஹ் சைக்கிளே கிடைச்சது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு. இந்த முறை சங்குக்கு நூற்றி ஆறு ஆசனங்கள். அப்ப நூற்றி ஆறு நூற்றி ஒன்று இருநூற்றி ஏழு கிட்ட வருது. இருநூற்றி ஏழு ஆசனத்துக்கு இப்ப தமிழரசு கட்சி இழந்த ஆசனம் தான் அவ்வளவு. தமிழரசு கட்சியை கடந்த காலங்களில் கிடைத்த ஆசனம் காரணம் தமிழரசு கட்சியின் பிழையான நடவடிக்கைகள். அவர்கள் ஒப்பற்றவர்களை ஆட்சி அமைக்க ஒரு பரவலாகவே அறிவித்தார்கள். பாருங்க, இதுல கயேந்திரகுமார் ஒரு இணக்கப்பாட்டோட வந்திருக்கார். கயேந்திரகுமார் கடந்த காலங்கள்ல தான் தான் சரி தூய சரி பேசியவர் கடந்த காலங்களிலே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் சீட் வந்தோன்னா பயந்துட்டார். அடுத்தவங்க நம்மளுக்கு அந்த சீட்டு இல்லாம போயிருமோ. அப்ப ஒன்று சேர்ந்திருக்கார். ஒன்று சேர்ந்து செல்வம் சுரேஷாக்களை எல்லாம் ஒன்றிணைஞ்சு அவர்கள் ஒரு பாரிய ஒரு கூட்டணியாக வந்திருக்கிறார்கள். ஆனால் என்ன விடயம் என்று சொன்னால், தமிழரசு கட்சி கடந்த காலங்களிலே சங்கு ஆதரவு நம்பியது. சங்கு இப்பொழுது ஒன்று சேர்ந்து விட்டது. இப்ப கயேந்திரகுமார் கேட்கிற சரி, கயேந்திரகுமார் கேட்கிறார் தான் தலைவராக இருக்கிறதுக்காக, அதுவும் ஒரு சுயநலம் தான், அது ஒரு விஷயம். அரசியல்ல வேற வழி இல்லை, தனிச்சு போறதை விட சேர்ந்து இருக்கிறது பரவாயில்ல.
கஜேந்திரகுமாருக்கு தகுதியும் இருக்கு. ஏன்னா கஜேந்திரகுமார் வந்து மும்மொழி ஆற்றலும் சட்ட புலமையும் கொண்டவர், அதுல தகுதியும் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல சுமந்திரன் வந்து தனது தகுதி இல்லாமல் போய்விடும், தான் தலைவர் இல்லாமல் போய்விடுவேன் என்று பயப்படுகிறார். அப்ப என்ன இன்னொரு விஷயம் இருக்கு. கடந்த காலங்கள்ல கஜேந்திரகுமார சுமந்திரன் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட எம்பி இல்லை, அவர் எப்படி தலைவரா இருக்குன்னு கேள்வி கேட்டவர். இப்ப அதே போல மாவை அண்ணனுக்கும் மாவை சேனாதிராசாவுக்கும் சொன்ன விஷயம் தான், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்க முடியாது என்ற விவாதத்தை கொண்டு வந்தவர் சுமந்திரன் தான். சுதந்திரம் பயப்படுகிறார். இப்ப தமிழர் பெரிய ஒரு பாரிய கூட்டணியாக வந்தால் அதுக்கு தலைவராக தான் வர முடியாது ஏன்னா அவர் எம்பி இல்லை. அப்ப பார்க்கிறார், இந்த கூட்டணிக்குள் சேர்ந்தால் கஜேந்திரகுமார் தலைவராகி விடுவார். சில வேளைகளில் வீட்டின் அடி பேர் வீடு இல்லாமல் போய்விடும், அவர்கள் பொது சின்னத்தை அறிவிப்பார்கள். அப்ப சுமந்திரன் தனது சுயநலத்துக்காக சென்றாத இடமெல்லாம் சேர்கிறார். கடந்த காலங்களிலும் சென்றார்கள், கடந்த காலங்களிலும் தங்களுடைய சுய லாபங்களுக்காக சென்றார்கள் நண்பர்களே. இதுல உண்மையான விடயம் ஏராளமான விடயங்கள் இருக்குது. சுய லாபங்களுக்காக சென்றார்கள். இப்பொழுது அவர்கள் அஹ் தனித்து போகிறார்கள் தங்களுடைய லாபங்களுக்காக. எது எவ்வாறு இருந்தாலும் தமிழ் தேசியத்தோடு இணைகின்ற தரப்புகளை இணைப்பது சால சிறந்தது. ஆனா என்று சொன்னால் இவங்களிடம் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறேன்னா, கடந்த காலங்களிலையும் இவர்கள் இப்படியான தரப்பினரை இணைத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறார். இந்த முறை அது பகிரங்கமாக வந்திருக்கிறது. இன்னொரு விடயம் ஒன்று இருக்குத்தானே, இப்ப நாங்கள் அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும் என்று சொல்லி ஒரு கூற்று இருக்கு. இப்ப மிக அண்மையில வந்து கலைஞர் வசனத்துல பார்த்தோம்னு சொன்னால் அந்த சிலப்பதிகாரத்துல அஹ் திரைப்படம் திரைப்படத்தை பார்த்தோம். அந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுல கண்ணகி கேட்கிறான், மன்னா உண்ட நீதி எங்க, உண்ட வெண்கொற்ற கூட உனக்கு எதுக்கு என்று கேட்கிறது போல இவர்கள் செய்கின்ற தவறுகள் இப்பொழுது மக்கள் மத்தியில வந்திருக்கு. அவ்வளவுதான் விஷயம். சில விஷயங்களை இயற்கையும் வரலாறும் வழிகாட்டுது, அவ்வளவுதான். இதுல குழம்புறது கொண்டும் இல்லை. தமிழ் தேசிய ச தரப்பினரோடு ஆதரவு பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைப்பது சால சிறந்தது என்று சொன்னால் நல்ல ஆசனங்கள் இருக்கு. இப்ப சைக்கிளோ சங்கோ இல்லாட்டி பரவாயில்ல, கேட்கலாம், ஒரு சாட்டு சொல்லிக் கொள்ளலாம். சைக்கிளும் சங்கம் இருக்கு. அவர்கள் ஒரு பாரிய கூட்டமைப்பாக இணைவது என்பது தமிழ் தேசிய வாக்குகளை திரட்டும். அப்ப இவர்கள் தமிழ் தேசிய வாக்குகளை திரட்டாமல் வெறுமனே தமிழரசு கட்சியின் வாக்குகளை திரட்டுவதான இவருடைய நோக்கம். காரணம், இவர்கள் ஆளும் தரப்பினராக இருந்து கொண்டு இவர்கள் உழைப்பதற்கும் இவருடைய கட்சியின் உறுப்பினர்கள் உழைத்து பெர்மிட்டை பெற்றுக்கொண்டு ஆஹ் பார் பெர்மிட்டை பெற்றுக்கொண்டு அதே போல வாகன பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டு வாகன கொன்ட்ராக்ட் செய்வதற்கும் உழைப்பதற்குமான வழிகளை தேடுகிறார்கள் நண்பர்களே. வேற வழி ஒன்றும் இல்லை. இவர்கள் இணைவதை விட வேற வழியில் இல்லாவிட்டால் செல்லாத இடம் சென்று சுயநலத்திற்காக இவர்கள் தாங்கள் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை இன்னும் அம்பலப்படுத்த போகிறார்கள். கடந்த காலங்களிலே சரா சப்ரா சரவணபவன் அவர்கள் உதயன் பத்திரிகையை வைத்துக் கொண்டு தனது ஒரு எம்பி சீட்டுக்காக பல தகுடுதங்களை செய்தார். செய்து வெள்ளையடித்து தான் இந்த தமிழரசு கட்சியை மேலே மேலே கொண்டு வந்து கொண்டதார் உதயன் பத்திரிகையில. இயற்கை அவரின் அவர் தமிழீழ வரைபடத்தோடு போட்டு தேர்தல் கேட்டார், ஆணை கேட்டார். மக்கள் மக்கள் தோற்கடித்து விட்டார்கள். அவர்கள் கடந்த காலங்களிலே செய்த தவறுகளை மக்கள் வாக்குகளால் தூக்கி எறிந்து விட்டார்கள். இந்த முறை கஜேந்திரகுமாரோடு சப்ரா சரவணன் இணைந்திருக்கிறார். எவ்வாறு இருந்தாலும் அவர் வெல்லப் போவதில்லை. கடந்த காலங்களிலே மக்களை ஏமாற்றியவர்கள் இந்த முறை இயற்கையாலும் வரலாற்றாலும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. தங்களுடைய லாபங்களுக்காக அவர்கள் எந்த தர தளத்திற்கும் செல்வார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.